ஓகே, இன்றைக்கி சமையல்லாம் முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி என்ன சமையலில் பார்த்துடலாம். இன்றைக்கி சிக்கன் வந்து நான் நல்லா பண்ணுவேன், ஃபிஷ் வந்து இவங்க நல்லா பண்ணுவாங்க. வாசனை வருதா? கேட்கல.
வருது வருது.
சரி, ஓகே, பார்க்கலாம் வாங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி புதன்கிழமை. என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி காலைல எங்கள் ஒய்ஃபை கேட்டேன், என் மருமகளை கேட்டேன், என்னம்மா வந்துட்டு, அப்பா சாம்பார் செஞ்சாச்சு, குழம்பு செஞ்சாச்சு, சிக்கன் குருமா செய்யுங்கப்பான்னாங்க. சரி ஓகே, நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிருவோம் சிக்கன் குருமா, பேச்சுலர்ஸ் குருமா கூட சொல்லலாம். மீன் வந்து என் ஒய்ஃபும் மருமகளும் நல்லா சாப்பிடுவாங்க. சிக்கன் வந்து கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் ஒரு 1/4 கிலோ சிக்கன் வந்துட்டு ஒரு குருமா பண்ணிடலான்ட்டு போகலாமா? தக்காளி வாங்கணும், பச்சை மிளகா வாங்கணும். சரி கேட்டுன்னு போகலாம் வாங்க. பச்சை மிளகா சார். சரி ஓகே. வெங்காயம் வெங்காயம் வெங்காயம், தக்காளி மட்டும் தானே? சரி ஓகே ஓகே. கடைக்கு போயிட்டு ஒரு 1/4 கிலோ சிக்கன், தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் இருக்குன்ட்டாங்க. குழம்பு கொடுக்கலாம். என்னடா அவன் சாப்பிட்டியா சூரிய? உட்காந்துருக்கான், சாப்பிட்டு இப்போ தான் உட்காந்துருக்கான். இப்போ எழுத ஸ்டார்ட் பண்ணுவான். வணக்கம் சொன்னியா? வணக்கம் வணக்கமுங்க. மரியாதை சொல்கிறேன் பார்த்தீங்களா? இந்த கடை போயிட்டு வந்துட்டேன் சூரி. கடை தக்காளி வாங்க, தக்காளி சிக்கன் யூரின் யூரின் எடுத்துட்டு நிறைய இருக்கு யூரின். ஓகே போலாம். அவு சூரி, அவன் சூரியோட உலகமே தனி உலகம்தான். அவன் பாட்டு இருப்பான். இப்போ நார்மலாக தான் அந்த மாதிரி ஒரு 4 செவுத்துல ஒரு 45 வருஷம் இருக்க முடியுமா? கொஞ்சம் சொல்லி பாருங்க. நம்ம கொஞ்சம் அந்த அம்மாடி சாரி, அந்த மாதிரி கொஞ்சம் செர்பிள் பால் இருக்கிறதால அவன் தெரில அவனுக்கு. நார்மலாக ஒரு 45 வருஷம் ஒரு 4 ரூம் 4 செவுத்துக்குள்ளே இருக்க வாய்ப்பே கிடையாது இல்லையா? கடவுள் ஏன் தான் அந்த மாதிரி சோதிக்கிறாரு தெரில. நல்லவங்களை சோதிப்பாங்க, கெட்டவங்களை அள்ளி கொடுப்பாங்க. எதுவும் பண்ணாமல் இருந்தாலும் போதும், அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ போகிற போக்க பார்த்தா. ரைட் ஓகே தம்பி, தக்காளி எவ்வளோ பாரு இன்னைக்கு?
தக்காளி 30 ரூபா சார். அது 30, இது 25.
30 25? இது 30ஆ? சரி ஓகே, நல்லா இருக்குது தக்காளி, சூப்பராக இருக்குது. எடுத்தாச்சு சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருக்கிறத போட்டுருங்க. பச்சை மிளகா உள்ளே இருக்குல்ல, அது ஒரு 1/4 கிலோ போட்டுருங்க. தம்பி ஒரு கொத்தமல்லி ஒரு கட்டு, கருவேப்பிலை கொஞ்சம் கொடுத்துரு. டீ சாப்பிட்டீங்களா? சரி 2 கட்டு போட்டுருங்க. லவ் பேர்ட்ஸ் கூட இருக்குது. எவ்வளோ ஆச்சு?
95.
இந்தாங்க.
95 ரூபா ஆச்சா? ஸோ இது வேலை முடிஞ்சுது. தக்காளி வந்து கிலோ 30 ரூபா. தக்காளி நல்லா இருக்குது. ஆனால் 25 ரூபா கிலோ தக்காளி நல்லா இல்லை, கொஞ்சம் காயாக இருக்கும், சொத்தையாக இருக்குது. ஸோ 30 ரூபா அது ஒரு 2 கிலோ வாங்கிட்டேன். 2 கிலோ கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் சேர்த்து 95 ரூபா ஆச்சு. கடைக்கு வந்தால் 100 ரூபா அனாவசியமாக செலவாகும். அதுவும் சண்டேல வந்து 500 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும் செலவாகும். பக்கத்துலேயே ஒரு சிக்கன் கடை இருக்குது, வாங்கிக்கலாம். பா வெயில் என்ன இப்படி அடிக்குது சுரீர்ன்ட்டு. மார்கழி மாதம் முடிஞ்சோடனே வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தெரிஞ்சுங்களா? கண்ணு கூசுற அளவுக்கு வெயில் அடிக்குது பாருங்கள். இதே ஒரு 1.5 மாதம் முன்னாடி இந்த தொட்டி இருக்கு இல்லையா, இந்த கட்டை இருக்கு இல்லையா, இதுக்கு மேலே தண்ணி இருந்துச்சு இந்த ரோட்டில். ஒரு சிக்கன் கிலோ ஒரு 1/4 கிலோ சிக்கன் வாங்கினா வேலை முடிஞ்சு போயிடும். தம்பி ஒரு 1/4 கிலோ சிக்கன் எவ்வளோப்பா?
60 ரூபாண்ணா.
ஆ சரி, ஒரு 1/4 கிலோ போட்டிருப்பான். ஓகே, சிக்கன் கழுவின்னு இருக்காங்க. அதோடு நம்ம 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா கட் பண்ணிக்கலாம். மாய் குழந்தை குளிப்பாட்டு மேலே இப்போ நான் பார்த்துக்கிறேன். அவங்க குழந்தை இப்போ குளிப்பாட்டுறதுக்கு மேலே கிளம்பிடுவாங்க. என் மருமகளும் ஒய்ஃபும் சேர்ந்து குழந்தைய குளிப்பாட்டு தான் கஷ்டம், பெரியவங்க கூட ஈஸியாக குளிச்சிடலாம். ரைட், ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் குருமாவை. எங்கள் ஒய்ஃப் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்ருக்காங்க, நான் தான் கவனிக்கல. எப்போ கட் பண்ணேன்?
ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன்.
நான் வயசாகிடுச்சு தெரியுங்களா, கண்ணாடி போட்டுருக்காங்க. வயசாகுது, காலங்கள் உருண்டோடுது, நாட்கள் உருண்டோடுது, வருடங்கள் உருண்டோடுது, நம்ம வயசு உருண்டோடுது. பாட்டி சொன்னா பேரனுக்கு, பேரன் சொன்ன அப்பாக்கு. இதுக்குள்ள 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா செய்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். 1/4 கிலோ வாங்கி வந்தாச்சு, 60 ரூபா இன்றைக்கி. எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், ஒரே ஒரு இலை, 2 கட்டை, கொஞ்சம் சோம்பு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 4 பத்த தேங்காய். இவ்வளோதாங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? ரொம்ப சிம்பிளாக அழகாக செம்ம டேஸ்ட்டாக பண்ணிடலாம். சாப்பாடு ஆகிட்டு இருக்கு. இதை வடிச்சிட்டு கொஞ்சம் ஆகிட்டு வடிச்சிடலாம். இப்போல்லாம் நம்ம வீட்டில் வடித்த சாப்பாடு தான். நம்மளுக்கு குக்கர் சாப்பாடு தான் பிடிக்கும். வடித்த சாப்பாடு இன்னமும் சில பேருக்கு பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் ஆகணும். ஓகே, ரெடி ஆகிடுச்சு. இலையை காணாமே டோருக்கு ஒரு இலை, 2 கட்டை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டு வெடிச்சப்புறம் வெங்காயம், அதே பச்சை மிளகாய், கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிடலாம். இங்கே உப்பு இந்தாங்க, உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். இதுவும் பேச்சுலர்ஸ் குருமா. வதங்கிற நேரத்தில் இஞ்சி பூண்டு இது ஒரு ஸ்பூன். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் நம்ம நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா மேஷ் ஆகிடுச்சு பாருங்கள், தெரியுங்களா உங்களுக்கு? ஸோ பச்சை மிளகா நல்லா கொத்தி விடுங்க, அந்த விதை வெளியே வரட்டும். அப்போ தான் காரம் நல்லாயிருக்கும். நல்லா ஆகட்டும். மேஷ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டாச்சு. கையோட கொஞ்சோண்டு கொஞ்சம் மஞ்சள் தூள். இதையும் நம்ம நல்லா வதக்கலாம். இது ஒன் பை ஒன்னாக பண்ணுறப்போ தான் டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். நம்ம வெங்காயம் தக்காளி சில பேர் ஒன்றா போட்டுறாங்க. அப்போ என்ன வெங்காயம் வந்து வதங்கிட்டு தக்காளி வதங்காது, அந்த டேஸ்ட்டு வராது. ஒன் பை ஒன் குருமாக்கு போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்குது பாருங்கள். தக்காளியெல்லாம் கொஞ்சம் மேஷ் ஆகிற மாதிரி பார்த்துங்க. கொத்துனா உள்ளே போயிடணும். Right, okay. இப்போது இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா மேஷ் ஆகிடுச்சு. தெரியுதுங்களா? சொத சொதன்னு ஆகிடுச்சு. வெங்காயம் கண்ணு தெரியாத மாதிரி. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணால் நம்ம கழுவி வச்சுக்கிற சிக்கனை அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிடலாம். ஒன்றும் இல்லைங்க, தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். நம்ம சிக்கன் உள்ள தண்ணியும் அப்புறம் சிக்கனில் இருக்கிற தண்ணியும் பிரிஞ்சு வெளியே வரும். ஒரு 5 நிமிஷம் நல்லா அமுக்கிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். ஓகேவா? ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். 3 பத்து தேங்காய் இருக்கு இல்லையா, அரைச்சி வந்துடலாம். ஃபஸ்ட்டு நான் அரைக்க வேண்டியது, ஏன்னா எப்போ கரண்ட்டு போகணுன்னு தெரியாது, வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அதனால். ஓகே, தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். அரைக்கிற டைம் தான். ஸோ அதுலேருந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வந்து சிக்கன் ஒரு கொஞ்சம் ஒரு 50% வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வீட்டு அதாவது பிளைன் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போடலாம். ஆனால் நம்ம வீட்டு ஆல்ரெடி குழம்பு தூள் இருக்கிறதால அது 1.5 ஸ்பூன், அவ்வளோதான். இதை போட்டு கொஞ்சம் பரட்டி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போது இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். தண்ணி எடுத்துன்னு வரேன். ஏன்னா நம்ம உப்பு போட்டிருக்கோம். தண்ணி நம்மளுக்கு தேவைக்கேற்ற மாதிரி 2 கிளாஸ் வச்சிங்கன்னா சிக்கன் வேகிறதுக்கும் கொஞ்சம் திக்காகிறதுக்கும் தண்ணி கண்டிப்பாக வேணும். ஓகே, இந்த உள்ள தண்ணி போதும். நல்லா வேகட்டும் சிக்கன். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டுடலாம். ஓகேவா? போட்டு ஒன்றும் பண்ணாதீங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் ஆகிடுச்சு. பார்க்கலாமா? ஓகே, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு. ரொம்ப திக்காகவும் கிடையாது, ரொம்ப தண்ணியாகவும் கிடையாது, மீடியமாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றி விட்டுருவோம்.
ஓகே, இப்போ ஒரு கலக்கிட்டு ஒரே ஒரு கொதி. தேங்காய் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. நான் பண்ண சிக்கன் குருமா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஓகே, அவ்வளோதாங்க, ஒரே ஒரு கொதி போதும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. ஒரு கலக்கிட்டு ரோசி வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டுடலாம். போட்டு ஒரு லைட்டாக அப்படி தள்ளிட்டு அந்த சூட்லேயே ஒரு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். கொஞ்சம் இருமா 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 ஆயின்னு இருக்கு, இரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு. உனக்கு இருக்க, உனக்கு இல்லாத கொஞ்சம் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ஸோ 2 நிமிஷம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கை திறந்து பார்க்கலாம். இது வந்து எக் பெப்பர் ஃப்ரை. அந்த முட்டையை வந்து வேக வச்சுட்டு பெப்பரில் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி வச்சுருவோம். அவ்வளோதான், ஆகட்டும். மொத்தமாக லாஸ்ட்டில் காமிக்கிறேன். ரத்தமாரே ரத்தமாரே முத்தமாரே முத்தமாரே. ஓகே, இன்றைக்கி சமையல்லாம் முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு என்ன சமையலில் பார்த்துடலாம். இன்றைக்கி சிக்கன் வந்து நான் நல்லா பண்ணுவேன், ஃபிஷ் வந்து இவங்க நல்லா பண்ணுவாங்க. வாசனை வருதா? கேட்கல.
வருது வருது.
சரி, ஓகே, பார்க்கலாம் வாங்க. ஒயிட் ரைஸ் வடித்த சாப்பாடு, chicken kuruma எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு?
kuruma செம்மையாக இருக்கு.
நல்லா வெந்திருக்கு சிக்கன். இது என் ஒய்ஃப் பண்ணது எக் பெப்பர் ஃப்ரை. இது தக்காளி ரசம் நினைக்கிறேன். எஸ், தக்காளி ரசம். ஓகே, இனி நம்ம வீட்டில் தான் சாப்பாடு. ஓகே, வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.